ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் mala shan DIVINE BLISS. இன்னொரு சேனல் வந்து ஆன்மீக ரகசிய தகவல்கள். ரெண்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தேவையான எல்லா விதமான டே டு டே லைஃப்க்கு தேவையான பிரச்சனைகளுக்கு தீர்வு எல்லாமே அதில் இருக்கும். ஓகேங்களா? இப்போ நான் வந்து ஒரு சின்ன இது சொல்கிறேன். ரொம்ப வறுமையில் இருப்பாங்க சில பேர். அவங்களால எதுவுமே பண்ண முடியாது. ஒரு பூஜை பண்ண முடியாது, பூஜைக்கான எண்ணெய் கூட வாங்க முடியாது. ஏன்னா நான் பார்த்துருக்கேன். ஏன்னா நானே கூட அந்த மாதிரி கஷ்டம்லாம் நான் ஒரு காலத்தில் பட்டிருக்கேன். ஆனால் கடவுளை தவிர வேறு எதாலேயும் நம்மளை காப்பாற்ற முடியாது. கடவுளை நம்புங்க, டெஃபினட்டாக நம்புங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் எந்த உருவத்தில் வேணாலும் நம்புங்க. ஆனால் கடவுள் இருக்கார். எல்லாமே வந்து நீங்கள் என்ன, நான் வந்து என்னுடைய என்ன என்ன யூடியூப் பார்க்குறவங்க எல்லாருக்குமே என்ன சொல்ல விரும்புகிறேன்னாக்கா, யாரை பற்றியும் புறம் பேசாதீங்க. ரெண்டாவது வந்து எல்லாரும் முடிஞ்சால் எல்லாருக்கும் நல்லது பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். இல்லைனாக்கா நீங்கள் உங்களுடைய வழியை மட்டும் பாருங்கள். ஏன்னா இதுதான் வந்து கடவுள் உங்ககிட்ட நெருங்கிறதுக்கான வழி. நீங்கள் வந்து எல்லாரை பற்றியும் திட்டிட்டு புறங்கூறிட்டு அவங்கள குறை சொல்லிட்டு இருந்தீங்கன்னா கடவுள் உங்ககிட்ட வரமாட்டார். அப்புறம் எனக்கு ஏன் இந்த கஷ்டம் வருதுன்னு நீங்கள் கடவுளை திட்டி பிரயோஜனம் இல்லை. இப்போ நான் வந்து ஒரு சின்னதாக வந்து ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். ரொம்ப வறுமையில் இருக்காங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், யாராவது பார்க்குறீங்க, உங்களுக்கே வந்து ஐயோ எப்படி இருந்தவங்க இப்படி ஆயிட்டாங்களேன்னு சொல்லி இதுவாக இருக்குது, கஷ்டமாக இருக்குன்னாக்கா ஒன்றே ஒன்று சொல்லுங்கள் அவங்களுக்கு. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அவலும் வெல்லமும் கலந்து ச லக்ஷ்மி தேவி கிட்ட வைக்க சொல்லுங்கள். கிருஷ்ண பரமாத்மாவுக்கு வந்து அவல் கொடுத்து தான் வந்து குசேலர் வந்து பெரிய இதில் வந்தார். அதே மாதிரி வந்து வறுமையில் இருக்கிறவங்க யாராக இருந்தாலும், ஏன்னா மகாலட்சுமியோடு இருக்கிறது மகாவிஷ்ணு, ஓகேவா? எப்படியும் அவங்க ரெண்டு பேரும் கூட தான் இருப்பாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் துணையாக தான் இருப்பாங்க. அதனால் வ அவலும் கொஞ்சம் வெல்லமும் வச்சு விளக்கேற்றி ப்ரேயர் பண்ண சொல்லுங்கள். என்னோடய வறுமையை நீக்கிட்டுன்னு சொல்லி ப்ரேயர் பண்ண சொல்லுங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ஒரு மூணு நாலு வாரம் செய்யும் போதே அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல வழி கிடைக்கும். இதை வந்து இப்போ எதுவுமே நம்பிக்கையாக ஒரு பாசிட்டிவ் இதோட பண்ணும்போது நல்லா வந்து அதோட எனர்ஜி வந்து நமக்கு வந்து பலன் அளிக்கும். ஓகேங்களா? பண்ணி பார்க்க சொல்லுங்கள். இதை தவிர எங்கிட்ட ஆன்மீக பொருட்கள், ஹெர்பல் ப்ராடக்ட்ஸு, எனர்ஜைஸ் பண்ண ஆன்மீக பொருட்கள், ஹெர்பல் ப்ராடக்ட்ஸு, தலைமுடி வளர்கிறதுக்கு, ஃபேஸுக்கு, பருக்களுக்கு, ஆஸ்மா, அலர்ஜி, மலச்சிக்கல், பிசிஓடிக்கு, அது தவிர முட்டி வலி, முழங்கால் வலி எல்லாத்துக்கும் எங்கிட்ட வந்து ஹெர்பல் மெடிசின் நானே தயார் பண்ணுறேன். நீங்கள் வந்து என்னை காண்டாக்ட் பண்ண வேண்டிய நம்பர் ஏதாவது வேணும்னா என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். காண்டாக்ட் பண்ண வேண்டிய நம்பர் வந்து nine five four double two eight seven eight double nine. இன்னொரு number nine two four eight zero six double eight double nine. நன்றி, வணக்கம்.